வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. வருகின்றான் முருகன் வேலோடு அவன் தருகின்றான் வேண்டும் வரத்தையெல்லாம். வருகின்றான் முருகன் வேலோடு அவன் தருகின்றான் வேண்டும் வரத்தையெல்லாம். வருகின்றான் முருகன் வேலோடு. கேளுங்கள் முருகனையே, நீங்கள் கேளுங்கள் முருகனையே, அவன் தன்னையே தருவான் கேளுங்களேன், அவன் தன்னையே தருவான் கேளுங்களேன். வருகின்றான் முருகன் வேலோடு அவன் தருகின்றான் வேண்டும் வரத்தையெல்லாம். வருகின்றான் முருகன் வேலோடு. வேறென்ன வேண்டும் வாழ்வினிலே, வேறென்ன வேண்டும் வாழ்வினிலே, முருகனை தவிர வேறென்ன வேண்டும் வாழ்வினிலே. அவன் கருணை கிடைத்தால் போதும் சகல சௌபாகியமும் கிடைத்திடுமே. அவன் கருணை கிடைத்தால் போதும் சகல சௌபாகியமும் கிடைத்திடுமே. வருகின்றான் முருகன் வேலோடு அவன் தருகின்றான் வேண்டும் வரத்தையெல்லாம். வருகின்றான் முருகன் வேலோடு வெற்றி வேலோடு வெற்றி வேலோடு வெற்றி வேலோடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.